எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை எபிரேயர் பன்னிரெண்டு ரெண்டு. அவர் தமக்கு முன் வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு முன்பாக வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல். ஆண்டவர் தமக்கு முன்பாக ஒரு சந்தோஷம் வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன சந்தோஷம்? அவர் நாமத்து நிமித்தம் அவர் ஏற்றுக்கொள்கிறவர்கள் அவர் பிள்ளைகளாக மாறுகிறோம். நித்திய காலமாக அவரோடு கூட மகிழ்ச்சியாக இருக்க போகிறோம். இதெல்லாம் இயேசு கிறிஸ்து பார்க்கிறார். தமக்கு முன்பாக வைத்திருக்கிற சந்தோஷம். அப்போ ஒரு உயர்வை தேவன் வைத்திருக்கிறார். அந்த உயர்வுக்கு போறதுக்கு முன்பாக அவமானத்தை அடைய வேண்டும். அந்த அவமானத்தை எண்ணாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ அவருடைய வாழ்க்கையில அவர் அவமானப்படுத்தப்பட்டார், உதாசீனப்படுத்தப்பட்டார், எல்லா நிந்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார், பல பாடுகளை பட்டார், எல்லாவற்றையும் அவர் சகித்தார். ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறார், ஒருவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றவன் எனக்கு சீஷனா இருக்க மாட்டான். சிலுவை என்பது அவமானத்தின் சின்னம். அப்போ அந்த அவமானத்தை நாம் சகிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வைத்திருக்கிற அந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். அந்த அவமானத்தை அவர் எண்ணாமல் என்று போட்டிருக்கிறது. அப்போ அந்த சிலுவை என்பது அவமானம் தான். ஆனா அதுக்கு முன்பாக ஒரு எனக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை வைத்திருக்கார் என்று சொல்லி அந்த சந்தோஷத்தை பார்த்துட்டு இந்த தற்காலிகமாக இந்த சிலுவையை ஆண்டவர் என்ன பண்றது, அவமானத்தை சகித்தார் அப்படின்னு இருக்கும். என் சிலுவையில அவர் பட்ட பாடுகள் நம்ம வார்த்தைகளால விவரிக்க முடியாது, எல்லாவற்றையும் சகிக்கிறார். இன்னும் அதே போல பார்த்தீங்கன்னா தேவன சிங்காசனத்தை வலது பரிசத்தில் உட்கார்ந்தார். இப்ப சிலுவையை சகித்தாதான் நீங்க உயர்த்தப்பட முடியும். உங்கள் வாழ்க்கையில வைத்திருக்கிற அந்த சிலுவையை நீங்க சகித்தால்தான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். இக்காலத்து பாடுகள் வரப்போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்க அல்ல. அப்போ நித்திய கன மகிமையை உங்க வாழ்க்கையில கொண்டு வரப்போகிறது. இந்த நாளில உங்க வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற அந்த சிலுவையை நீங்க சகிக்கணும், அவமானத்தை சகிக்கணும், நிந்தையை சகிக்கணும். அதுல உங்க வாழ்க்கை என்னென்னலாம் வருகிறதோ எல்லாவற்றையும் நீங்க சகித்தால்தான் நீங்க வரப்போகிற அந்த நித்திய கன மகிமையை நீங்க அடைய முடியும்.
உங்க வாழ்க்கையில் நீங்க உயர்த்தப்பட முடியும். நான் எனக்கு சிலுவை வேண்டாம் என்று சொல்லி நீங்க இறக்கி வைத்து விடுவீர்கள் என்றால், நீங்க உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற ஒரு பெரிய சந்தோஷத்தை, பரலோகத்தை, நித்திய ஜீவனை, அந்த ஜீவவிருட்சத்தின் கனியை, பரலோக ராஜ்யத்தை நீங்க சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. நீங்க சிலுவையை சகித்து பாருங்க, அவமானத்தை சகித்து பாருங்க. வரும் உங்க வாழ்க்கையில போராட்டம், உபத்திரவம், பாடுகள், நிந்தை, அவமானம், இதெல்லாம் வரும். இதெல்லாம் நீங்க சகிக்கும் போதுதான் ஒரு நாள் தேவன் அவருடைய ராஜ்யத்துக்குள்ள உங்களை சேர்க்கும் போது இவ்வளோ பெரிய சந்தோஷம். யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல நீங்க பட்ட பாடுகளுக்கு அது ஒப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தின் ஒரு இடம் அந்த இடம். எல்லா நாளும் நித்திய நித்திய காலமாக ஒரு சந்தோஷமான ஒரு இடத்துல நீங்க இருக்க போறீங்க. அதனால இந்த உலகத்துல, தற்காலிகமான இந்த உலகத்துல ஆண்டவருக்காக உங்க சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றுங்க. அவமானத்தை எண்ணாதீங்க, பாடுகளை பெருசா நினைத்து கலங்காதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை நடத்துவார், பலப்படுத்துவார். சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பாவை நீங்க நினைச்சுக்கங்க, அவர் உங்களுக்கு முன்மாதிரியா இருக்கிறாரு. அவர் அவரை நீங்க நினைத்து கொண்டு உங்க வாழ்க்கையில வருகிற அவமானத்தை எல்லாத்தையும் சகித்து கொள்ளுங்க. ஒரு நாள் நீங்க அந்த சந்தோஷத்துக்குள்ள நீங்க பிரவேசிப்பீங்க. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு நீங்க அவமானத்தை எண்ணாம சிலுவையை சகிச்சிங்கப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சிலுவையை சகிக்கட்டும்பா. ஆண்டவரே, எந்த உபத்திரவமா இருந்தாலும், பாடுகளா இருந்தாலும், நிந்தையா இருந்தாலும், இந்த அப்பா பாடுகளை ஏற்றுக்கொண்டு ஒரு நாள் என் தேவ நித்திய கனமகிமையை கொண்டு வருவார் என்ற அந்த நம்பிக்கையோட உமக்கென்று வாழ்ந்து உடைய ராஜ்யத்துக்குள்ள ஒவ்வொருவரும் பிரவேசிப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். அவர் ஒரு நாள் என் எஜமான சந்தோஷத்தில் பிரவேசி என்று சொல்லி உங்களை அழைப்பார். God bless you. God bless you.